வணக்கம். அகஸ்தியர் முத்திரை பயிற்சி மையம் வழங்கும் முத்திரைகளும் அதன் பலன்களும். இன்றைக்கி என்ன முத்திரை பார்க்க போகிறோம் அப்படின்னா சமுத்திர முத்திரை. சமுத்திர முத்திரை எதுக்கு பலனளிக்கும் அப்படின்னா மாதவிடாய் காலங்களில் ஏற்படும் பிரச்சனைகளை தீர்வு காண்பதற்காக இந்த முத்திரை இன்றைக்கி பார்க்குறோம். மொதல் அமர் முறை. அமர்றது எப்படி? கீழே வந்து தரை விரிப்பை விரித்து போட்டுக்கோங்க. அது மேலே நிமிர்ந்து உக்காந்துக்குங்க. ஆசனம் வந்துச்சுன்னா ஆசனம், பத்மாசனம், சுகாசனம், உத்தான பத்மாசனம் அல்லது சமணங்கால் போட்டுங்க. இல்லை ஏதாவது உங்களுக்கு ஆசனம் அமைஞ்சால் கூட உடம்புக்கு ஏற்ற ஆசனங்களை பயன்படுத்திக்கலாம். ஒரு 200 ml தண்ணி குடிச்சிக்கோங்க. டீ காஃபி குடிச்சிட்டு செய்யக்கூடாது. பயிற்சி செஞ்சிட்டிங்க அப்படின்னா டீ காஃபி ஒரு அரை மணி நேரம் கழித்து குடிச்சிக்கலாம். குளிக்கிறதும் அரை மணி நேரம் கழித்து தான் குளிக்கணும். சாப்பிட்றதும் ஒரு அரை மணி நேரம் கழித்து தான் சாப்பிட்ணும். முத்திரை ஃபுல்லாக வந்து எந்த முத்திரை நீங்கள் பயன்படுத்தினாலும் வெறும் வயிற்றுல தான் பயன்படுத்தணும். இதுதான் விதிமுறைகள். முத்திரை பயிற்சி செய்கிறதுக்கு முன்னாடி டீ காஃபி குடிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா குடிக்கிறத தவிர்க்கணும். அல்லது குடிச்சிட்டிங்கன்னா ஒரு அரை மணி நேரம் கழித்து போடலாம். தவிர்க்க முடியாத சூழ்நிலை குடிச்சிட்டேன் அப்படின்னா அரை மணி நேரம் கழித்து போடலாம். அரை மணி நேரம் கழித்து போட்ட பிறகு உங்களுக்கு முத்திரை வந்து அவ்வளோ பலன் கொடுக்கும். முத்திரையை வந்து போட போட நீங்கள் என்ன செய்யும் அப்படின்னா முத்திரை வந்து உங்களுக்கு உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், அடுத்தது வந்து நிசப்தமான உடம்பை கொடுக்கும். இப்போ கீழே உட்காந்து செய்ய முடியல அப்படின்னா சேரில் உட்காந்து செய்யலாம். சேரில் உட்காந்து செய்யும் போது விரிப்பு மேலே காலை வச்சுக்கணும். நிமிர்ந்து உட்காந்துக்குங்க. ஒரு டம்ளர் தண்ணி குடிச்சிக்கங்க. ஒரு 6 முழு மூச்சு எடுத்துக்கோங்க. இதே என்னால் முடியல அப்படின்னா இந்த முத்திரை நின்ற நிலையில் போடலாம். நின்ற நிலையில் போட்டாலும் தரை மேலே விரிப்பு போட்டு அது மேலே நீங்கள் நின்றுக்கிட்டு நிமிர்ந்த நிலையில் இதை செய்யலாம், பயிற்சி செய்யலாம். 3 ஆப்ஷனு. 3 ஆப்ஷனில் 2 ஆப்ஷன் உத்தமம். ஒரு ஆப்ஷன் வந்து ஒரு 60% தான் வேலை செய்யும். அது உடலை பொறுத்து. ஒரு கனத்த உடம்பாக இருந்துச்சுன்னா நின்ற நிலையில் போட்டிங்கன்னா லேட்டாக வேலை செய்யும். உடம்பு ஒல்லியான உடம்பாக இருந்துச்சு அப்படின்னா போட்டவொடனே வேலை செய்யும். அப்போ நீங்கள் வந்து பயிற்சி உங்களுக்கு ஏற்ற வகையில் நீங்கள் அமைச்சிக்கோங்க. இது எவ்வளோ நேரம் செய்கிறது அப்படின்னா முழுமையாக 45 நிமிஷம் செய்யலாம், அல்லது 3 15 நிமிஷம் செய்யலாம். காலைல 15, மத்தியானம் 15, இரவு 15 செய்யலாம். அல்லது ஏதாவது ஒரு 20 நிமிஷம், காலையில் ஒரு 20 நிமிஷம், இரவு 20 நிமிஷம் செய்யலாம். அல்லது ஏதாவது ஒரு 30 நிமிஷம் பயன்படுத்திக்கலாம், அல்லது 20 நிமிஷம் பயன்படுத்திக்கலாம். உங்களுக்கு 5 ஆப்ஷன் இருக்குது. 5 ஆப்ஷனில் உங்களுக்கு ஏற்ற நேரத்தை தேர்ந்தெடுத்து இந்த டைமில் நீங்கள் செஞ்சு பலனை அடைஞ்சிக்கலாம். இப்போ எப்படி செய்கிறது அப்படின்னு பார்ப்போம். சுண்டரில் மடக்கிக்கோங்க. அது மேலே கட்டவரில் லைட்டாக அழுத்தம் கொடுங்க.
மற்ற 3 விரலும் நீட்டி இருக்கணும், ஒட்டி இருக்கணும். நெஞ்சுக்கு நேராக கீழே வந்து இடது கையை வச்சுக்கோங்க. வலது கையை அது மேலே 3 விரல் மேலே இந்த 3 விரலை வச்சுக்கோங்க. நெஞ்சுக்கு நேராக வச்சுக்கோங்க. 20 நிமிஷம் போடுங்க. இது நெஞ்சுக்கு நேராக வைக்க முடியல, சிரமமாக இருக்குன்னா வயிற்றுக்கிட்ட வச்சுக்கலாம். நின்ற நிலையில் வைக்கும் போது நெஞ்சுக்கும் வயிற்றுக்கும் இடையில கூட வச்சுக்கலாம். நின்ற நிலையில் போடும்போது அதான் ஈஸியாக இருக்கும். நின்ற நிலையில் போடும்போது நெஞ்சுக்கு நேராக வைக்கிறது சிரமமாக இருக்கும், வயிற்றுக்கிட்ட வைக்கிறதும் சிரமமாக இருக்கும். நீங்கள் வயிற்றுக்கும் நெஞ்சுக்கும் இடையில கூட அதை வச்சு போடலாம். இது வந்து சமுத்திர முத்திரை. திருப்பி சொல்கிறேன், சுண்டரில் மடக்கிக்கோங்க. அது மேலே கட்டையில் லைட்டாக அழுத்தம் கொடுங்க. மற்ற 3 விரலும் நீட்டி இருக்கணும், ஒட்டி இருக்கணும். இடது கை வந்து கீழே இருக்கணும், வலது கை மேலே இருக்கணும். இதுதான் சமுத்திர முத்திரை. பலன்களை பார்ப்போம். மாதவிடாய்களில் உள்ள அத்தனை பிரச்சனைகளை தீர்க்கும். வலி, பிளட்டு அதிகமாக போகிறது, பிளட்டு குறைவாக வர்றது, கட்டி கட்டியாக போடுறது, எரிச்சல் வர்றது, இந்த மாதிரி ப்ராப்ளத்தெல்லாம் க்யூர் பண்ணும். அடுத்தது வந்து கர்ப்பப்பை வீக்கத்தை குறைக்கும். அடுத்தது பிசிஓடிங்கிற கட்டி, கர்ப்பப்பையில் நீர் கட்டி இருக்கிறத குறைக்கும். இந்த மூணும் நல்ல பலனை கொடுக்கும். மூணுக்கும் நல்ல பலனை கொடுக்கும். இந்த முத்திரை வந்து பெரும்பாடு அப்படின்னு சொல்லக்கூடிய முத்திரை. இதுக்கு வந்து இன்னொரு பேர் இருக்குது, பெரும்பாடு முத்திரை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த முத்திரையை வந்து ரெகுலராக பயன்படுத்திங்க. மாதவிடாய் காலங்களில் போடக்கூடாது. சிலவங்களுக்கு போட்டால் நல்லாயிருக்கும், சிலவங்களுக்கு போட்டால் பிளட்டு அதிகமாக வரும். அதனால் மாதவிடாய் காலத்துக்கு முன்னாடி போடுங்க. போட்டுட்டு மாதவிடாய் காலங்களில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ப்ராப்ளம்லாம் குறையும். எவ்வளோ நாள் போடுறது அப்படின்னா ஒரு 21 நாள் போடுங்க. போட்டுட்டு மாதவிடாய் காலங்களில் கவனிங்க. அப்படி சரியாக வரலைன்னா தொடர்ந்து இதை ஃபாலோ பண்ணுங்கள். ஃபாலோ பண்ணிங்கன்னா ஒரு 3 மாதம் 4 மாதத்துக்குள்ளே அந்த மாதவிடாய் ப்ராப்ளம்லாம் உங்களுக்கு வந்து தீரும். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.